வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து நாட்டு மருந்து தான். இது வந்து பொதுவாக வந்து அந்த காலத்தில் பெரிய குழந்தைங்களுக்கு அவங்களே கூட இதை பயன்படுத்திகிட்டு இருக்காங்க. எதுக்குன்னா தொடர்ந்து அந்த வறட்டு இருமல் வருது இல்லைங்களா, அதுக்காக. இதில் வந்து நம்ம தினமும் பயன்படுத்தக்கூடிய கிராம்பு இருக்குது, ஏலக்காய் இருக்குது, சுக்கு இருக்குது. இது வந்து திப்பிலின்னு சொல்லுவாங்க. அடுத்து வந்து பட்டை, ஓமம். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் பட்டை வந்து செவன்ட்டி ஃபைவ் கிராம், கிராம்பு வந்து செவன்ட்டி ஃபைவ் கிராம், திப்பிலி ஃபிஃப்டி கிராம், ஏலக்காய் ஃபிஃப்டி கிராம், சுக்கு ஃபிஃப்டி கிராம், ஓமம் ஃபிஃப்டி கிராம். இதெல்லாம் நல்லா வடை வெறும் வடைச்சட்டியில் வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இங்கே வடைச்சட்டி வச்சுருக்கேன். ஒவ்வொன்றா ஃப்ரை பண்ணலாம். ஓமம் வந்து இதெல்லாம் ஃப்ரை பண்ணி நம்ம வந்து மிக்சி ஜாரில் பவுட்ரு பண்ணிக்கணும். வெது வெதுப்பான தண்ணியில் இது கொஞ்சம் போல் ஒரு கால் ஸ்பூன் ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து அரை ஸ்பூன் தேன் கலந்து காலையில் நைட்டு, இல்லைன்னா நைட்டு படுக்க போகும்போது தான் இருமல் எல்லாருக்கும் வரும். அந்த டைமில் இந்த கிராம்பு, இந்த ஏ ஏலக்காய், திப்பிலி, சுக்கு, ஓமம், பட்டை இதெல்லாம் வந்து அரை ஸ்பூன் நல்லா வெது வெதுப்பான தேனில் கலந்து குடிச்சிருங்க. இருமல் வந்து கட்டுப்படும். நல்லா தீராத இருமல் இருக்கும்போது இந்த மாதிரி செஞ்சு தினைக்கும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா இருமல் வந்து கட்டுப்படும். நம்ம சமையலுக்கு பயன்படுத்துகிறது தான். இதில் வந்து கிராம்பு, பட்டை, ஏலக்காய், சுக்கு, ஓமம் எல்லாமே நார்மலாக நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். திப்பிலி வந்து அது வந்து சளி இருமல் வந்து கட்டுப்படுத்தும். இப்போ இதை தனித்தனியாக கொஞ்சம் லேசாக சூடானால் போதும். நம்ம அப்படியே வர் மிக்சி ஜாரெலாம் நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். நான் கிராம்பு ஏலக்காய் ஃபஸ்ட்டு வறுத்துட்டு பட்டை தனியாக, சுக்கு தனியாக, திப்பிலி தனியாக வறுக்க போகிறேன். இந்த மாதிரி வறுத்து பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ இது சூடு ஏறிடுத்தோ இது போதும். இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இப்போது பட்டையும் திப்பிலியும் ஒரு சேர நான் வறுத்துக்கலான்னு பார்க்குறேன்.
பட்டை தான் இதில் வந்து கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். சுக்கு வந்து இஞ்சி மாதிரி பெருசாக இருக்கும். நம்ம அதை வந்து சின்ன குழவி இருக்கு இல்லைங்களா, அம்மி குழவி இல்லை சுத்தியல் வச்சு தட்டி அதுக்கப்புறம் தான் நம்ம வறுத்து மிக்சியில் பவுட்ரு பண்ண முடியும். அப்படியே போட்டிங்கன்னா மிக்சி ஜார் ரிப்பேர் ஆகிடும். இது நல்லா வறுபடட்டும். இப்போ இதுவும் நான் வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு சூடு நல்லா ஏறுனா போதும். கருக விடாமல் பார்த்து நம்ம இதை வந்து நல்லா ஃப்ரை சும்மா அப்படியே சூடு பட வறுத்து எடுத்துடலாம். ரொம்ப சுக்கு இதையும் இது ஏற்கனவே நல்லா ட்ரை ஆகி இருக்கும். உடச்சா அந்த மாவு மாதிரி வரும். இஞ்சி காஞ்சா தானே இந்த மாதிரி சுக்கு கிடைக்கும். இதை அப்படியே கொஞ்சம் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு நம்ம அந்த வடச்சட்டியில் போட்டுடலாம். இது லைட்டாக சூடு ஏறுனா போதும். இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ ஓமத்தையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் போட்டு எல்லாத்தையும் ஆற விட்டு ஒரு சேர அரைச்சிக்கணும். இதில் வந்து திப்பிலியோட பயன் என்னன்னு தெரியுங்களா? திப்பிலி வந்து நமக்கு வந்து இருமல், அந்த நெஞ்சு சளியெல்லாம் எடுக்கும், இருமலை கட்டுப்படுத்தும். ஃபுல்லாக அது சரியாக தொடர்ந்து சாப்பிட்டு வந்தோம்னா இருமல் இல்லாமல் இருக்கும். அப்புறம் வந்து நெஞ்சு சளி போகும். அதுக்கப்புறம் பல் வலிக்கும் அந்த திப்பிலி வந்து நல்ல ஒரு பலன் கொடுக்குதுன்னு சொல்லுவாங்க. தொண்டை புண்ணு இதுக்கெல்லாம் அந்த திப்பிலி வந்து நல்ல பலனை கொடுக்கும். சுவாச குழாய் பிரச்சனையும் திப்பிலி வந்து பயன்படுத்தினா நல்ல பலன் கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்போ நான் இதை எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணிக்கிறேன். பவுட்ரு பண்ணுறதுக்கு முன்னாடி மிக்சி ஜாரை நல்லா ட்ரை பண்ணிவிட்டு அது சுத்தமாக ட்ரையாக இருக்கணும். அந்த ஸ்டேஜில் பவுட்ரு பண்ணிக்கலாம். முதல் கொஞ்சம் போல் அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சம் மீதத்தை இருக்கிற அத்தனையும் போட்டு அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மொத்தமாக அரைச்சிடுங்க. ஓமம் சேர்த்தாச்சு. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். இப்போ ஓமெல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சிட்டேன். இப்போ இதை ஒரு கொஞ்சம் ஆற விட்டு ஒரு பாக்ஸில் எடுத்து வச்சுக்க வேண்டியதுதான். இப்போது நான் வந்து கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட எடுத்துருக்கேன். இதில் சுட தண்ணி ஊற்றிக்கலாம். இது வந்து மலைத்தேன், அது ஒரு ஸ்பூன் கிட்ட நான் ஊற்றிக்கிறேன். தேன் வந்து நமக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது மட்டும் இல்லை, இருமலை வந்து கண்ட்ரோல் பண்ணும். இப்போ வந்து மழை காலம் இல்லைங்களா, நமக்கு ஜில்னஸ் இருக்கும்போது நிறைய பேருக்கு வறட்டு இருமல் வரும். அதை போக்குறதுக்கு நம்ம இதை இந்த மாதிரி பானகம் செஞ்சு குடிக்க வேண்டியதுதான். இருமல், ஜலதோஷம், நெஞ்சு சளியை கட்டுப்படுத்தும் பானம் ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உடம்புக்கு ஆரோக்கியம் தரும். ஓமம் வந்து சின்ன குழந்தைக்கு கூட பயன்படுத்துகிறாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.